Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, கரு. பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் பொண்ணு சொன்ன செய்தி ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அதுவும் கர்ப்பமாக இருக்கிறாங்கிற செய்தி. என்ன நடந்துச்சு கேட்போமா? கரு தீயா தன் பெண்ணை வளர்க்க நினைத்த பெற்றோர் அவளுக்கு தியான்னு பேர் வச்சாங்க. தியா பிறந்த முதலே துணிச்சலுடனும் வீரமாகவும் நேர்மையாகவும் மட்டுமே வளர பழகி கொண்டாள். சுற்றிலும் நேர்மறை எண்ணங்களால் மட்டுமே சூழ வாய்க்க பெற்றாள். அதற்கு காரணமாக தங்கள் ஒரே பெண்ணை பல வண்ணங்களில் வளர்த்த பெற்றோரை கூறினாலும் சிறு வயது முதல் தைரியமாகவும் வீரமாகவும் வளர்ந்தவர்கள். ஒரு குறிப்பிட்ட பருவ வயது வந்தவுடன் அவளிடம் அச்சம், மடம், நாணம் பயிர்ப்பை எதிர்பார்த்தவர்களின் இயலாமையை கையாளும் தியாவின் அறிவுக்கே அனைத்து பெருமையும் சேரும். தன்னோட பெயர் சேனாதிபதி அப்படிங்கிறதால மட்டுமில்ல, இந்தியன் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு பிறந்ததால தன் மகனுக்கு சந்துருன்னு பேர் வச்சாரு. ஆனா அந்த குணமும் அப்படியே வரும்னு எதிர்பார்க்கல. எல்லாத்தையும் குறுக்கு வழியை தேடும் பேர் வழி சந்துரு. அம்மா ஒரு அருக்காணி, அதனால எந்த பொண்ணும் கிடைக்கல. சந்துருவுக்கு பொண்ணு பார்க்கறது மட்டும்தான் இப்போதைக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரே தீவிர வேலை. சந்துருவின் அம்மா, டேய் சந்துரு, போன மாசம் சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு ஊட்டி போனியே, அங்க ஏதாச்சும் கரெக்ட் பண்ணியாடா? திடுக்கிட்டு சந்துரு, நீ எல்லாம் ஒரு தாயா? பெத்த புள்ளைகிட்ட இப்படிதான் கேப்பியா? அம்மா, சும்மா சொல்லுடா, ஓவரா பண்ணாம. யதார்த்தமாகி சந்துரு, அட போமா, நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி தான் பார்க்குறேன். கடைசியா குடும்பத்தை பத்தி பேசுறப்ப உன்னைய பத்தி சொன்னாலே எல்லாம் ஓடிருதுமா, அவ்வளோ ஃபேமஸ் நீ. அம்மா, உனக்கும் உங்க அப்பனுக்கும் என்னைய குறைய சொல்றதுன்னா நல்லா வரும், வேற ஒன்றுக்கு லாய்க்கு இல்லைன்னு பேசிக்கிட்டே உள்ள போயிட்டாங்க. சந்துருவும் தன் அம்மாவோட மாமியார் கேரக்டர் பத்தி கற்பனையில் யோசித்து பயந்து சிலுத்து கொண்டான். தியாவின் அப்பா, எம்மாடி இன்னைக்கு உன்னைய பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்கோம். பாதி தூங்கியபடி தியா, ஏன்பா திடீர்னு? தியா அம்மா, என்னைக்கு சொன்னாலும் உனக்கு திடீர்னு இருக்கும், அதனால இன்னைக்கு எங்கேயும் போலீஸ் ட்ரைனிங் கோச்சிங்னு வெளியில சுத்தாம ஒழுங்கா பொண்ணு மாதிரி ரெடியாகி வீட்டில் இரு. தியா எழுந்து சோம்பல் முறித்தவாறு, பொண்ணு மாதிரியா? அப்ப நான் பொண்ணே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? தியா அப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ தானே எங்களுக்கு எல்லாமே. தியா, இப்படித்தான் பொத்தாம் பொதுவா சொல்லிடுங்க, அப்புறம் நாங்கள் எப்படி எல்லாவுமா இருக்கிறதுன்னு தெரியாம கடைசியா என்ன மாதிரி இருப்போம். ஒன்றும் புரியாம பெத்தவங்க முழிக்க அவங்க தோளில் கை வைத்து தியா, அம்மா அப்பா ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க பேரை கெடுக்க மாட்டேன், பொண்ணு பார்க்க வர சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டீங்க, பரவாயில்ல வந்துட்டு போகட்டும், நானும் இன்முகத்துடன் வரவேற்று உபசரிக்கிறேன், அவங்கள ஒன்றும் தொந்தரவு செய்ய வேணாம், ஆனால் கல்யாணம் மட்டும் இப்போ வேணாம், எப்பன்னு நானே சொல்றேன், அப்புறம் உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்குற கவலையெல்லாம் வேணாம், ஓகேவா? வழக்கம் போல் செய்வதறியாமல் பெற்றோர் முழித்தனர். அன்று மாலை சந்துரு குடும்பம் தியா வீட்டிற்கு வந்து பெண் பார்க்கும் சம்பிரதாயம் நடந்து கொண்டிருந்தது. அந்த பட்டுப்புடவை தியா அணிந்திருந்தது பட்டுப்பூச்சிகளே தியாவை கட்டிப்பிடித்திருந்தது போல் இருந்தது.
பெரியவர்களின் அந்த அறிமுக வெட்டி பேச்சுக்கள் ஆரம்பத்திலேயே தியா குறுக்கிட்டு, நானும் அவரும் கொஞ்சம் தனியா பேசிக்கலாமா ஆன்ட்டின்னு சந்துரு அம்மாவை மற்றும் தன் அப்பாவையும் பார்த்து கேட்க அனைவரும் திகைத்தனர். ஒரே நிசப்தம். சட்டென சந்துரு ஓ எஸ் வாங்க போலாம்னு எழுந்தான். அப்படி செய்யலன்னா அவன் கேரக்டர் வீக் ஆயிடும்னு அவனுக்கு தெரிந்திருந்தது. தியா வணங்கியபடி ரெஸ்பெக்டிவ் பேரண்ட்ஸ் வித் your பெர்மிஷன்னு சொல்லிட்டு சந்துருவும் தியாவும் மாடிக்கு சென்றனர். அதிர்ச்சியான அந்த பெருசுங்க இந்த காலத்து பசங்கன்னு நீட்டி முழங்கி சமாளித்து சம்மதித்து கதைத்து கொண்டிருந்தனர். அந்த மொட்டை மாடியில் தலையும் புரியாமல் காலும் புரியாமல் சந்துரு நிற்க தியா புரிந்தவாறு, அப்புறம் சந்துரு சொல்லுங்க. சுதாரித்த சந்துரு, நான் கூட நீங்க சேலை கட்டி இருந்ததையும் கூந்தல் நீளத்தையும் பார்த்து ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொண்ணுன்னு பயந்துட்டேன்னு ஓப்பனா பேசுறத நினைச்சு ஏதோ உளறினான். தியா ஒரு மாதிரி பார்க்க Chandru, no no I mean I love you. Diya என்ன ரியாக்ட் பண்றதுனே தெரியாம சிரிச்சிட்டாள். இருவரும் புன்னகைத்தனர். சந்துரு அண்ட் தியா கோரஸாக, உங்களை ஏற்கனவே பார்த்து பழகுன மாதிரி தோணுது. இன்ப அதிர்ச்சியுடன் சந்துரு, ஐயோ வேணாம் வேணாம், அப்புறம் பூர்வ ஜென்ம பந்தம் அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் பிளேட் ஆகிடுவோம்னு சொல்ல இருவரும் கோரஸாக மீண்டும் சிரித்தனர். தியா, உங்களுக்கு ஒன்று அவ்வளோ வயசாகலையே, என் வயசுதான் இருக்கும் போல, அப்புறம் ஏன் கல்யாணத்துக்கு இவ்வளோ நாளா அலையிறீங்களாம்? சந்துரு ஒரு மாதிரி பார்க்க தியா ஐ மீன் இழுக்க தலையாட்டியபடி சந்துரு, புரியுது புரியுது, எங்களை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அது நல்லதுதான், எல்லாம் எங்க அம்மா அப்பாவோட பாவங்கள், சுருக்கமா சொன்னா அவ்வளோதான். தியா, it's okay விடுங்க, பார்த்துக்கலாம். அந்த வார்த்தையே சந்துருக்கு சம்மதம் சொன்னது போல் இருந்தது. சந்துரு, தேங்க்ஸ்யா, அப்போ உனக்கு ஓகேவா? தியா ஒரு நிமிஷம் வெயிட் வெயிட், அதுக்குள்ள முடிவெடுக்க வேணாம், நாம் நிறைய தெரிஞ்சுக்கணும், அப்புறம்தான் அதெல்லாம். சந்துரு, தியா சுத்தி வளைச்சு பேச வேணாம், ஓப்பனா சொல்லிடுங்க, அதான் எல்லாருக்குமே நல்லது. தியா, எஸ் கரெக்ட், நானும் அதே தான் சொல்றேன். சந்துரு, அப்புறம் என்னை நானே ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், எனக்கு உங்களை ரொம்ப அவ்வளோ எதுக்கு, நான் உன்னை என்ன பொண்டாட்டியா நினைக்க ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, இதுக்கு மேலே ஓப்பனா சொல்ல முடியாது, ஓகேவா? வியந்த தியா, அப்படியா, அப்ப நானும் பட்டுன்னு சொல்றேன், ஒரு முக்கியமான விஷயம், அது வந்து நான் நான் சந்துரு, என்ன திடீர்னு வெக்கமெல்லாம், சும்மா சொல்லு. நீ நீ தியா, வெக்கமா? அதெல்லாம் இல்லை, சின்ன தயக்கம் அவ்வளோதான். சரி ஓகே, டப்புன்னு சொல்லிடுறேன், நான் கன்சீவ் ஆகியிருக்கேன், இன்னைக்கு தான் எனக்கே தெரியும். சந்துரு தலை சுற்றி, சாரி எனக்கு ஏதோ தப்பா காதுல விழுந்துச்சு, இன்னொரு தடவை குறுக்கிட்டு தியா, இல்லை இல்லை சந்துரு, உனக்கு சரியா தானே கேட்டிருக்கு, அதே தான் நானும் சொன்னேன், கன்ஃபார்ம் பண்ணால் தியா. சந்துருக்கு ஒரு நொடி உலகம் இருண்டது, சூன்யமானது, நிதானிக்க நேரமானது.
அதற்குள் மாடிப்படியில் சந்துரு அம்மா, தியா சந்துரு பசங்களா நிறைய கல்யாணத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம், இப்போ ரெண்டு பேரும் கீழே வாங்க, முதல்ல சீக்கிரம் பேசி முடிப்போம்னு கத்துனாங்க. சில நிமிடம் சந்துரு சிலையானான். தியா அவனை தொட முடியல. சந்துரு தள்ளி போனான். திடுக்கிட்ட Diya, oh good response and good reply, good result and then good பைன்னு சொல்லிட்டு கீழே போனாள் தியா. சந்துரு சற்று முன் கிடைத்த காதல் மனைவி கனவு இவ்வளவு சீக்கிரம் கலையும் என்பதை எதிர்பாராததால் மாடியிலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்ய மனம் வற்புறுத்தியது. நடைப்பிணமாக கீழே வந்தான். சந்துரு அம்மா, என்னடா மருமக என்ன சொல்றா சொல்லுடா, ஓகே தானே? சந்துருவுக்கு வாயில் ஏதேதோ வந்தது. ஆனால் எதுவும் கூறாமல் வீட்டை விட்டு வெளியே வந்தான். அதேபோல் தியா பெற்றோரும் அவளிடம் கேட்டு பார்த்துவிட்டு சரியான பதில் இல்லாததால் சம்பந்திகள் சமாதானமாக பிறகு பேசிக்கொள்ளலாம் என சுமூகமாக பேசி பிரிந்தனர். வீட்டிற்கு திரும்பும் பயணத்தில் சந்துரு முழுவதும் தியா நினைவுகள் வாட்டியது. ஏகப்பட்ட கேள்விகள், சந்தேகங்கள் அவனை சூழ்ந்து கொண்டன. இருப்பினும் திவா தியாவை பார்த்த மாத்திரத்தில் இருந்த விருப்பத்தின் வியப்பை விட அவள் ஏன் தனக்கில்லை என்ற உணர்வு அவளை அறிய ஆர்வமும் காதலும் கொண்டது. தியா பிடிக்கவில்லை என்பதால் பொய் கூறி இருக்கக்கூடாதா? இல்லை விளையாட்டாக கூறியிருக்கக்கூடாதா? இல்லை அது மட்டும் கனவா இருக்கக்கூடாதா என சந்துரு தன் பல எண்ணங்களுடன் தத்தளிக்கிறான். அம்மாவின் கேள்விகளும் ஏச்சுக்களும் அவன் காதில் விழவே இல்லை. தியா தன் வீட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கு அடையாளமே இல்லாதது போல் அவள் அன்றாட வாழ்வில் தொடர்ந்தாள். அவள் ஆடை களைந்து அவள் எப்போதும் உடுத்தும் அவளுக்கே உரித்தான ஏதுவான உடையில் வெளியே கிளம்பினாள். தியா அப்பா, நில்லு தியா. தியா வாசலில் நிற்க அருகே வந்து, அப்பா என்ன நடந்துச்சு, என்ன சொன்ன, மாப்பிள்ளை ஏன் அப்படி போனாரு, சொல்லு தியா சொல்லு. தியா மௌனம் சாதிக்க அவள் அம்மா கோவமாக, என்னமோ காலையில உங்க பேரை கெடுக்க மாட்டேன் அது இதுன்னு டைலாக் பேசினா இப்போ என்னாச்சு? தொடர்ந்து அப்பா, அந்த பையனை பிடிக்கலையா, இல்ல அந்த குடும்பத்தை பிடிக்கலையா, தயவு செய்து பதில் சொல்லு தியா. இருவரும் கெஞ்சினார்கள். கடுப்பாகி தியா, எனக்கு சந்துருவை பிடிக்கலன்னு சொன்னனா, இல்ல கல்யாணமே வேணான்னு சொன்னனா? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம், முடிவை கொஞ்சம் யோசிச்சு எடுப்போம்னு இருந்தேன். சரி ஓகே, இனி நீங்க எடுக்கிற முடிவு தான், நான் எதுவும் தலையிடல, ஆனா எதுக்காகவும் என் ஆம்பிஷனை விடமாட்டேன்னு சொன்னபடி ஸ்கூட்டரில் பறந்தாள். புரிந்தும் புரியாமலும் பெற்றோர் நின்றனர். சந்துருவை அவன் அம்மா அப்பா திட்டி தீர்க்கிறாங்க. சந்துரு அம்மா, அந்த பொண்ணுக்கு என்னடா குறைச்ச, நீ கெட்ட கேடுக்கு அவங்க பொண்ணு தரதே பெருசு, இதுல நீங்க வேணாம்னு சொல்ற அளவுக்கு போயிட்டீங்களோ? சந்துரு அப்பா, டேய் சந்துரு, எதையும் அறகுறையா புரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்காத, நல்லா யோசி, அந்த பொண்ணோடு நல்லா டிஸ்கஸ் பண்ணி புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு, ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே கேரக்டர் ஜட்ஜ் பண்ணாத. சந்துருவுக்கு ஏதோ புத்தியில உரைத்த மாதிரி இருந்தது. இரவு பதினோரு மணிக்கு தியா வீட்டிற்கு திரும்ப வந்தாள். அவளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வாசலில் சந்துரு நின்றான். தியா திணறி நின்றாள். தியா வாங்க. இல்ல எப்ப வந்தீங்க?
Chandru, okay okay cool, don't panic, வாங்க உள்ள போய் பேசலாம். தியா அம்மா அப்பா கூப்பிட்டு பார்த்தால் யாரும் வரல. நிதானமாக சந்துரு, எல்லாரும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? தியாவுக்கு ஒன்னும் புரியல. குழப்பமாக தியா, வாடா என்ன நடக்குதுங்க, இது தியா வீடுதானே? சந்துரு, புரியுது புரியுது, அப்படிதான் இருக்கும், என்னால முடியல, அதான் திரும்பி வந்துட்டேன். தியா, ஓ எவ்வளவு நேரம் ஆச்சு நீங்க வந்து? சந்துரு, ஒரு நிமிஷம், இந்த மரியாதையெல்லாம் வேணாம், அப்புறம் நாம ரெண்டு பேரும் மாடிக்கு போய் அந்த பேச்சுவார்த்தையை தொடரலாம், அப்புறம் மற்றதை பேசிக்கலாம், நீ ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நான் மேலே போறேன். சந்துருவோட நிதானம் தியாவை வெகுவாக கவர்ந்தது. கிட்டத்தட்ட மிட்நைட் வித் காஃபியுடன் சந்துருவும் தியாவும் மாடியில். இருவருக்கும் ஒரே ஆச்சரியம்தான். இருந்தாலும் அது நிகழ்ந்து கொண்டிருந்தது. தியா ஏதோ சொல்ல வர சந்துரு, ஆல் செட், எனக்கு உன்னை பற்றி முழுசா தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான் இப்போதைக்கு. But I love you already, okay? So நீ சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லு, நான் குறுக்க பேச மாட்டேன், என் மண்டையை வெடிக்கிற மாதிரி இருக்கு, ஸோ ப்ளீஸ் பணிந்தான். ஒரு சிறிய மௌன உரையாடலுக்கு பிறகு பெருமூச்சுடன் தியா, ஆல் ஓகே, ஆமாம் நான் கன்சீவ் ஆகியிருக்கேன். சந்துரு ஏதோ கேட்க வர தியா கையமர்த்தி, ஆனா எப்படி யாருன்னு எனக்கே தெரியல, இதை சொன்னா யாருமே நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், பட் நான் இப்படி பொய் சொல்ல தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்திருக்கீங்க, that's good. But அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவன் பிறப்புறுப்பை சிதைக்காம விடமாட்டேன். ஈஸியாக இதை கலைச்சிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு போக நான் நார்மல் பொண்ணு இல்லை. அப்புறம் நான் போலீஸ் ட்ரைனிங் முடிச்சு போஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் எனக்கு உண்மையான டெஸ்ட்டு. இந்த சமுதாயத்தில் நடக்கிற தீங்கில் இருந்து என்னையே நான் காப்பாற்றிக்க முடியலைன்னா அப்புறம் போலீஸ் ஆகி பொதுமக்களை எப்படி காப்பாற்றுவேன்? அவனை எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேனோ அதுதான் என் உயிருக்கும் என் குடும்ப மானத்துக்கும் அவ்வளோ நல்லது. அப்படி அவன் மட்டும் கண்டுபிடிக்க முடியலன்னா அந்த கருவை குழந்தையா பெத்தாவது கண்டுபிடிக்க முயற்சிப்பேன். எப்படியும் அவனை விடமாட்டேன். வெறியோடு பேசி கொண்டிருந்தவளை வெறித்து பார்த்தபடி சந்துரு நீண்ட நேரம் மௌன கற்பனைக்கு பிறகு தெளிவாக சந்துரு, சோ இதை யார்கிட்டையுமே சொல்லாம என்கிட்ட சொன்னதுக்கே நீ எனக்கு கணவன் ஸ்தானம் கொடுத்துட்ட, அப்புறம் என்ன வேண்டியிருக்கு எனக்கு? Let's go Diya, I am with you with love and சப்போர்ட்னு சொல்லி கட்டிப்பிடித்தான். தியா ஒரு நிமிஷம் திகைத்து அவன் புரிதலை புரிந்து வாழ்வில் முதல் முறையாக காதலை உணர்ந்தாள். அடுத்த காப்பியுடன் அந்த இரவில் சந்துரு, நாம இப்போ என்ன செய்ய போறோம்னு பிரிஸ்கா கேட்க கொட்டாவியுடன் தியா, தூங்குவோம், அப்புறம் மார்னிங் பேசிக்கலாம். சந்துரு, நோ நோ, இது என் வாழ்க்கை பிரச்சனை, எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் எனக்கு தான் நல்லது. என் பொண்டாட்டி உயிரும் மானமும் தான் என் வாழ்க்கை. மறுபடி மறுபடி வியந்த தியா, ஓகே, நான் அது சம்பந்தமா இப்போ டாக்டர் பார்த்துட்டு தான் வரேன். சம்பவம் நடந்த டயத்தை கரெக்டாக லாக் பண்ண முடியல, ஆனால் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் தான் மேபி. சந்துரு, தயவு செஞ்சு ச தப்பாக நினச்சிக்காத, அதை எப்படி கொஞ்சம் கூடவா அந்த உணர்வு இல்லாமையா இருந்திருப்ப? சாரி, வேற எப்படி கேட்கறதுனே தெரியல. தியா, don't hesitate Chandru, என்ன டவுட் இருந்தாலும் கேளு. பெத்தவங்க கூட என்ன நம்புவாங்களான்னு தெரியல.
ஆனால் நீங்கள் ரொம்ப மெச்சூர், ஸோ don't, தயவு செஞ்சு கேளுங்க. சந்துரு, எனிவே thanks. அதான் உனக்கு கொஞ்சம் கூடவா நெருடலா இல்லை அசௌகரியமா அந்த டயத்தில் இருந்த ஞாபகம் கூட இல்லையா? தியா, it's correct, but எனக்கு ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி நிறைய நாள் அப்படி இருந்திருக்கு. உங்களுக்கு போக போக புரியும் சந்துரு. சொல்கிறேன் அப்புறம். நான் சுயநினைவில் இருந்திருந்தா அவனுக்கு இந்நேரம் கருமாதி நடந்திருக்கும். பட் அந்த மாதிரி ட்ரக்ஸ் எல்லாம் இப்போ சாதாரணமாக மெடிக்கலில் கிடைக்குதாம். அதை பற்றி முழுசாக தெரியாமல் செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தம்பதிகள் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் சந்துரு குறுக்கிட்டு, no more clarifications. November first week எங்கே இருந்த? தியா, ரெண்டு இடத்துல நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. Police training camp Kerala and ஒரு மேரேஜ் ரிசப்ஷன். சந்துரு, அப்போ இப்போவே கேரளா போகலாம் வா, கிளம்பலாம். தியா, கொஞ்சம் பொறுங்க, விடியட்டும். சந்துரு, அங்கே போனாதான் எனக்கு விடியும், சீக்கிரம் கிளம்புன்னு இழுத்துட்டு ஓடினான். காரில் இருவரும் கேரளா கிளம்பினர். பயணத்தில் சந்துரு, ஹனிமூன் போக வேண்டிய இடத்துக்கு பொண்ணு பார்த்த அன்னைக்கு போற கப்புள்ஸ் உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் நாம தான்னு சிரிச்சான். தியா ஒரு மாதிரி இருக்க சந்துரு, ஏதும் தப்பா சொல்லிட்டேனா, சாரிடி ஃபியூச்சர் பொண்டாட்டி அப்படின்னு நான். தியா புன்னகைத்தாள். அப்புறம் அதையே பெருசுபடுத்தி இருவரும் சிரித்து கொண்டனர். பயணம் பல்வேறு கோணத்தில் பரபரத்தது. கார் தாறுமாறாக சென்றது. நள்ளிரவு பயணம் வேறு. தியா மீண்டும் எச்சரித்தாள். ஆனால் தனித்திருந்த சந்துருக்கு அந்த ஜோடி கேரளா பயணம் காரணத்தை மீறி குதூகலம் மூட்டியது. தியா ஏதோ ஸ்கெட்ச் போட்டு கொண்டு இருந்ததால் சந்துரு டூயட்டுக்கு போனான். நீண்ட நேரத்திற்கு பிறகு சந்துரு, அப்புறம் தியா, கேரளா போலீஸ் எல்லாம் கொஞ்சம் மோசம்தான் போல. தியா, அதென்ன கேரளா போலீஸ் மட்டும், அடுத்து போலீஸ் மட்டும், இங்கே எல்லா இடத்துலையும் எல்லாரும் இருக்காங்க. அந்த குறிப்பீடு எல்லாம் சில ரைட்டர்ஸ் சுவாரஸ்யத்திற்காக சொன்னது. சந்துரு, ஓகே ஓகே விடு, அடுத்த போலீஸ் குறை சொல்ல போறேன்னு தெரிஞ்சு முன்னாடியே கணிச்சிட்ட, ஏதோ ஞாபகம் வந்தவளாய். தியா, நிறுத்து நிறுத்து ஒரு நிமிஷம். கார் சற்று மெதுவாக நின்றது. சந்துரு, என்னாச்சு தியா? ம் தியா, அது என்ன சொன்ன? உடனே நேரா போலீஸ் கேரளான்னு அங்கேயே நம்ம சந்தேகம் போகுது. சந்துரு, ஜாலியா வேற எங்க போகணுங்கிற? தியா சீரியஸா, அதே வீக்ல ஊட்டியில ஒரு மேரேஜ் போனேன்னு சொன்னேன்ல, அதை ஏன் யோசிக்கவே இல்லை? தடுமாறி தயங்கி சந்துரு, நீ என்ன சொல்ற, ஊட்டியில மேரேஜா? தியா, ஆமா. ஏன் நீ தயங்குற? சந்துரு, யார் வீட்டு ஃபங்க்ஷன்? தியா யோசித்து, அது வந்து நம்ம சொந்தக்காரங்க மேரேஜ் தான். சந்துரு, ராம்குமார் லலிதா வெட்டிங்கா? தியா, எக்ஸாக்ட்லி கரெக்ட், அது எப்படி உனக்கு தெரியும்? சந்துரு, நான் நானும் அந்த மேரேஜுக்கு வந்திருந்தேன். தயங்கி தியா, என்ன சொல்ல வர்ற? சந்துரு, நாம ரெண்டு பேரும் ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கோம். சற்றும் தயக்கம் இல்லாமல் தியா, எஸ் கரெக்ட், அப்ப நீ தான் பண்ணியா? சந்துரு, ஹே சி, நான் ஒன்று ஒன்ன மாதிரி இல்லை.
தியா, வாட், என்ன உன்ன மாதிரி புரியல எனக்கு, இதான் வேலையா, என்னடா சொல்ல வரன்னு ஓங்கி அறைந்தாள். சந்துரு காரை விட்டு இறங்கி வெளியே வந்தான். தியா காருக்குள்ளேயே இருந்து ஏதோ யோசித்தாள். சிறிது நேரம் ஆனது. இருவருக்குள்ளும் ஏதோ புத்திக்குள் உரைத்தது. ஊட்டி மேரேஜ் நினைவுகள் நிழலாடியது. அந்த வெட்டிங்கில் மாலையில் ஒருவித போதையுடன் அனைவரும் சுற்றியதும் அந்த வீடியோ எடுப்பவருக்கும் சண்டை நடந்த ஞாபகங்கள் வந்து போனது. சட்டென அந்த Diya Chandru freeze memorial hall and studios கோரஸாக கூவினர். கார் வேகம் எடுத்து ஊட்டியை நோக்கி. யாருக்கோ ஃபோன் ட்ரை பண்ணிட்டே இருந்தான் சந்துரு வண்டியை ஓட்டிக்கொண்டே. தியா, சரி சாரி விடு. சந்துரு, இரு அவசரப்படாத. தியா, என்ன சொல்ல வர? சந்துரு, நீ சந்தேகப்பட்டது மாதிரி நானா கூட இருக்கலாம், ஸோ வெயிட் பண்ணு. தியா, ஹே என்னடா சொல்ற? சந்துரு, நாம ஏன் சந்திக்கணும், இப்போ இவ்வளோ தூரம் சேர்ந்து டிராவல் பண்ணணும், எல்லாம் யோசிச்சு பாரு. தியா, இப்போ என் மண்டை வெடிக்குது, சீக்கிரம் சொல்லி தொலை. சந்துரு, கமல் சார் சொல்ற மாதிரி உலக நிகழ்வுகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அப்படி பார்த்தா உன்னை உன் சூழ்நிலையை என்னால் மட்டும் ஏன் புரிஞ்சுக்க முடியுது? அதை ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே ஏன் உனக்கு சொல்ல தோணுச்சு என பல கேள்விகளுக்கு ஒரே பதில், நாம ஒன்று சேர்றதுதான். தியா, ஐயோ ஐயோ அது எப்படிடா, நான் தான் மயக்கத்தில் இருந்தேன், அப்போ நீ நீ என்ன சொல்ல வர, இது ஆக்சிடென்ட்னா? சந்துரு, வேற எப்படி சொல்ல சொல்ற, அப்படியே முடிச்சுட்டு போறது தான் எல்லாருக்கும் நல்லது. தியா, ம் என்னால் ஏற்றுக்க முடியல, இன்னும் பெட்டரா என்னை கன்வின்ஸ் பண்ணு ப்ளீஸ். சந்துரு, நீ கன்வின்ஸ் பண்ண சொல்லும் போதே கன்வின்ஸ் ஆயிட்ட, பேசாம அமைதியா யோசி, அப்புறம் சொல்றேன். சந்துருவின் மூளையில் தியாவோட முழுசா வாழ நாம இந்த பழியை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் என முடிவு செய்து அதற்கு ஏற்ப காய் நகர்த்தினான். தியாவும் அவள் மனதில் சந்துருவின் திட்டம் முழுதாய் புரிந்தது. ஆனால் அதற்கு காரணம் தன் மீதான அதீத காதலா இல்லை அவனுக்கு வேறு எதுவும் குற்ற பின்னணியா இருக்குமா என சந்தேகம் எழுந்தது. ஆனாலும் இருவரும் அண்டர்பிளே செய்ய ஆரம்பித்தனர். ஒரே விஷயம் தியாவை பொறுத்தவரை சந்துரு அப்பழுக்கற்ற நல்லவன் அல்லது மிகுந்த நடிப்பு திறமை கொண்ட ஏமாற்றுக்காரன். தியாவின் போலீஸ் புத்தி அவளை பரபரக்க செய்தது. சந்துரு மற்றும் தியா வேறு வேறு பணியில் சிந்தனை பயணத்தை தொடர்ந்தனர். நீண்ட தூரம் பயணித்த பிறகு ஓரிடத்தில் காரை நிப்பாட்டிவிட்டு டீ சாப்பிட்டனர். அவ்வப்போது சந்துரு யாருக்கோ போன் ட்ரை பண்றான். ஆனா பேச முடியல. அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த தியாவுக்கு சந்தேகம் அதிகமானது. தியா, சந்துரு யாருக்கு கால் பண்ற? சந்துரு, உங்க மாமியாருக்கு தான், நான் ஊட்டி வந்ததை சொல்லல, அப்புறம் கத்தும் அதுக்கு தானே சொல்லிட்டே திரும்ப பண்ணினான். தியா, சந்துரு ஒரு மாதிரி இருக்கு, பக்கத்துல ஏதாவது ஹோட்டல்ல குளிச்சுட்டு சாப்பிட்டு போலாமா? சந்துரு, எனக்கு ஒன்று தோணுது, கேப்பியா?
தியா மனதுக்குள் அவன் வீட்டுக்கு திரும்ப போலாம்னு சொல்ல போறானான்னு யூகித்தபடி, சொல்லு சந்துரு, கண்டிப்பா கேட்பேன், ரெண்டு காது இருக்குல்ல, லேசாய் போலியாய் சிரித்தாள். சந்துரு, சிரிப்பே வரல தியா. சரி சொல்லு சந்துரு, நாம ஏன் திரும்பி போகக்கூடாது? தியா வெற்றி பெற்றவளாய், அது என்ன சந்துரு, கேரளா போறப்ப இந்த வேகம், ஊட்டி போறப்ப இல்லையே? சந்துரு, அது கரெக்டு தான், நான் கேரளா போனதே இல்லை, ஆனா ஊட்டி நிறைய முறை வந்திருக்கேன், அதான். தியா, மிஸ்டர் சந்துரு, நாம டூர் போகல, உனக்கும் அந்த ஊட்டி மேரேஜ் ஹாலுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கு, அதை பத்தி பேச்சு எடுத்ததும் நீ மாறிட்ட, உண்மையை சொல்லு. சந்துருவுக்கு நடுக்கம் வர தொடங்கியது. உளர ஆரம்பித்தான். சந்துரு, நான் தானே அந்த மேரேஜ் ஹால் பத்தி சொன்னேன், அப்புறம் எப்படி சந்தேகப்படுறேன்னு சொல்லும் போதே சந்துரு ஃபோன் ஒலித்தது. சந்துரு பதறி ஃபோன் எடுக்க ஃபோன் தவற அதை கேட்ச் பிடித்து தியா அட்டன் செய்தாள். ஃபோனில், என்னையா எப்ப பார்த்தாலும் ஃபோட்டோ ஃபோட்டோன்னு உயிரை எடுக்கிற, எந்த ஃபோட்டோயா வேணும் சொல்லியான்னு கத்துறான். சந்துரு ஃபோனை பிடுங்கி கட் பண்றான். சந்துரு, இது ஏதோ ராங் நம்பர் தியா. சந்துரு, தயவு செஞ்சு சொல்லுடா, உன்னைய பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, நீ ஏதோ தப்பு பண்ற சொல்லிடு. உண்மையை சொல்லணும்னா நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என்னைய முழுசா புரிஞ்சுக்கிட்டேன்னு, என்னோட ஆம்பிஷனுக்கு நீ தடையா இருக்க மாட்டேன்னு உன்னை கணவனாவே நினச்சிட்டேன் சில நிமிடம். ஆனால் இப்போ சந்தேகம் அதிகமாகி நானே உன்னை ஏதாவது பண்ணிடுவேன் போல, தயவு செஞ்சு சொல்லிடு. நீ சொல்ற பதில் உண்மையா இல்லைன்னா நீ கண்டிப்பா கம்மி கம்பி எண்ண வேண்டி வரும். சந்துரு அகமகிழ்ந்து, அடி பாவி, நீ சந்தேகப்பட்டு இவ்வளோ தூரம் போயிட்டியா, இங்க வா, கார்ல உட்காரு, இதுக்கு மேல நான் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. காரில் ஏறி விரைந்தனர். அந்த ஃப்ரீசிங் ஹால் வந்தடைந்தது. சந்துரு தியாவை அழைச்சிட்டு மேனேஜர் கிட்ட போனான். எல்லா விவரத்தையும் விளக்கமாய் தெரியப்படுத்தினான். அந்த ஹாலில் நடக்கும் எல்லா திருமணத்திலும் இடம்பெற்ற பொண்ணுங்க போட்டோ மற்றும் வீடியோவை பார்த்து தொடர்ந்து தனக்கு பெண் தேடினான் சந்துரு. ஆனால் நாளடைவில் அதுவே அவனுக்கு நோய் மாதிரி ஆகிவிட்டது. எல்லா பொண்ணுங்க போட்டோ வீடியோவையும் சேகரிக்க ஆரம்பித்தான். இதற்காக அந்த மேனேஜருக்கு தேவைப்படும் போது பணம் கொடுத்து சரி செய்து வந்தான். இது தியாவுக்கு தெரியக்கூடாது என்பதால் சந்துரு மறைத்ததை தெரியப்படுத்தி விட்டான். அந்த பொண்ணுங்க ப்ரொஃபைல் வைத்து மேட்ரிமோனியல் சர்வீஸ் செய்து சம்பாதித்து கொண்டிருந்ததையும் கூறி தலை குனிந்து நின்றான். சந்துருவின் குறுக்கு புத்தியை நினைத்து ஒரு நிமிடம் சிரித்தவள் பின் சீரியஸ் ஆகி, ஹே புருஷா, அதை விடு, அப்போ உனக்கு இங்கே ஆக்சஸ் இருக்கு, அப்போ வேலை ஈஸி. சந்துரு அதிர்ந்து, ஹே தியா, என்ன சொல்ற, என் மேல கோபம் இல்லையா, என்ன இவ்வளோ ஈஸியா எடுத்துக்கிட்ட, இதுக்கா நான் இவ்வளோ பயந்தேன்? தியா, சரி அதை விடு, அந்த தேதியில என்னோட ரூம்ல சிசிடிவி கேமராவோ செக் பண்ண சொல்லு, வா குயிக் ஃபாஸ்ட். சந்துருவே மேனேஜர் ரூம் போயிட்டே, தியா, ரூம் வாசல்ல யார் வரா போறான்னு பார்க்கலாம், ரூம் உள்ள கேமரா இல்லை, ஓகேவான்னு கம்ப்யூட்டரை தட்டினான். சிறிது நேர ஆர்வ தேடலுக்கு பிறகு தியாவுடன் நான்கு பெண்கள் தங்கியிருந்தனர். அதில் இருவர் தியாவின் தோழிகள். அவர்களுக்கு ஃபோன் செய்து சம்பந்தமில்லாமல் பேசி பார்த்தாள். பலனில்லை, சலனமில்லாமல் பேசினார்கள். பின் மீதி இரண்டு பெண்கள் லலிதாவின் உறவினர்கள். அவர்களின் நம்பர் வாங்க தியா சிரமப்பட்டு கிடைக்காமல் போக, சந்துரு, தியா கடைசியா என் தொழில்தான் நமக்கு கை கொடுத்துருக்குன்னு அவன் ஒரு ஆப்ல அந்த ஒரு பொண்ணு போட்டோவையும் காட்டினான் மொபைல் நம்பரோடு. அதை டயல் பண்ணி கொண்டே தியா இன்னொரு பொண்ணு போட்டோவுடன் நம்பரும் வச்சிருப்ப, சீக்கிரம் எடுன்னு அதட்டினாள். அதற்கு முன்னரே அதை தேடி கொண்டிருந்தான் சந்துரு. அது மட்டும் கிடைக்கல. தியா முறைக்கிறாள். அந்த முதல் பெண்ணிற்கு கால் போகிறது. Diya, hello Ranjini, this is Diya Prem, Ooty freezing மெமோரிஸ்னு சொன்னதுதான் தாமதம். ஃபோன் கட்டானது. சட்டென சந்தேகம் ரஞ்சனி மேல தாவியது. திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி கொண்டே தியா அவள் காலை கட் செய்ய, Diya, Chandru, she is the key, அவளுக்கு என்னமோ தெரிஞ்சிருக்கு, வா அவ அட்ரஸை எடு, சீக்கிரம் பறந்தாள். சந்துரு, அப்போ அந்த நாலாவது பொண்ணு அவளா இருக்காது, வா இவளை ஃபர்ஸ்ட் பிடிப்போம். சந்துரு, இந்த பொண்ணு பக்கம்தான், வா உடனே போயிடலாம். ஏதோ யூகித்தவளாய் தியா, பக்கமா, அப்புறம் ஏன் ரூம்ல தங்குனா? சம்திங் is wrong, வா வா, அவ அலர்ட் ஆகிறதுக்குள்ள போலாம். கையை பிடித்து இழுக்கிறாள். சந்துரு காரில் போய்கொண்டே, தியா ஒருவேளை அவன் என்னை விட பெட்டரா இருந்தா என்ன பண்ணுவ? தியா, ஹே சீ, ஆம்பளை புத்திய காமிக்குது பாரு, அவன் எவனா இருந்தாலும் நீ தான் முதல் அடி அடிக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், பேசுறத பாரு மெண்டல், ஒழுங்கா வண்டியை ஓட்டுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய வளைவுல டம்முன்னு ஒரு சவுண்டோட இவங்க காரை எதிர வேகமா வந்த காரு மோதியது. எல்லோருக்கும் மிதமான காயம். சந்துருவுக்கு லேசான அடி. அவன் கொஞ்சம் பரவாயில்ல. தடுமாறி எழும்பி திவ தியாவை பார்க்க தலையில் பலத்த அடி, சுயநினைவு இல்லை. அதிக காயப்படாத சந்துரு பதறினான். ஆம்புலன்ஸ் போல் அலறினான். அருகே இருந்தவர்கள் உதவியுடன் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டது. அந்த எதிரி காரை கோபமாக திறந்தவனுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி காத்திருந்தது. ஆமாம், அது வேற யாரும் இல்லை, ரஞ்சனிதான். அவளையும் ஆம்புலன்ஸில் அள்ளி போட்டு அனைவரையும் அருகிருக்கும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது ஆம்புலன்ஸ். சந்துருவும் மயங்கிட்டான். நேரம் ஹாஸ்பிட்டலில் அமைதி காத்தது. ரெண்டு மூணு நாட்கள் ஆனது. சந்துரு ஓரளவு ரெடியாகிட்டான். அடுத்ததா ரஞ்சனி டிஸ்சார்ஜ் ஆனாள். சந்துரு அண்ட் தியா குடும்பம் ஹாஸ்பிட்டலில் ஒன்றுபட்டது தியாவால். தியா மெல்ல கண் திறந்தாள். மிகுந்த ஆர்வத்துடன் தியா, ரஞ்சனிக்கு என்னாச்சு சந்துரு? சந்துரு யூகித்தவனாய் தடுமாறி நிதானித்து, இரு இரு தியா, ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத, நான் தான் இருக்கேன்ல, வீட்டில் எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்கள பாரு, ஃப்ரெண்டு முக்கியம்தான், அவ நல்லா இருக்கா, நேத்தே வீட்டுக்கு போயிட்டா, மீதத்தை அப்புறம் சொல்றேன், அமைதியாயிரு, நான் தான் இருக்கேன்லன்னு சமாதானப்படுத்த முயற்சித்தான். தியா, அது இல்லடா. சந்துரு அம்மா, ஏமா மருமகளே நல்லா இருக்கியாமா?
ஆரம்பிச்சு ஆள் ஆளுக்கு நலம் விசாரிச்சு சோகமானாங்க. சுதாரித்து சந்துரு தலையில் அடிபட்டு எல்லாத்தையும் மறந்திருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சான். இவ இன்னும் ஷார்ப் ஆயிட்டான்னு காமெடி பண்ணுவதாக நினைத்து வழக்கம் போல் உளறினான். தியாவும் சூழ்நிலை காரணமாக அமைதி காத்தாள். டிஸ்சார்ஜ் ஆகுவதற்கு முன் டாக்டரை தனியாக தியா சந்திக்க விரும்பினாள். சந்துரு அழைத்து சென்றான். Doctor, hi Diya, you perfectly alright now. இப்போ கேளுங்க, என்ன டவுட்டு? தியா சந்துருவை பார்க்க, சந்துரு, டாக்டர் இவ மாசமா இருந்தா அதான் அதை பத்தி தான். டாக்டர், அதான் சொன்னனே சந்துரு, இவங்க உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். Don't worry, நீங்க ரெண்டு பேரும் தாராளமா இன்னும் எது எத்தனை குழந்தை வேணா இனி பெத்துக்கலாம். தியா ஏதோ கேட்க வர சந்துரு தடுத்து, போலாம் தியா வா சொல்றேன். தியா ஒரு மாதிரி ஆயிட்டாள். அடுத்ததா கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது தியா வழக்கம் போல் விடாம ரஞ்சனியை பத்தி தொண தொணன்னு பேச ஆரம்பிச்சிட்டாள். சந்துரு, ப்ளீஸ் தியா, உன் புருஷன் சொல்றேன் நம்பு தியா. சரி சொல்லு. சந்துரு, சொல்றேன், நான் இப்போ உன் புருஷன் ஆகல, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஆயிட்டேன். தியா, ஹே சந்துரு, ஏதாவது சொல்லி என்ன சமாளிக்காத. சந்துரு கடுப்பாகி, நீ எதையுமே நம்ப மாட்ட, உன் சந்தேக புத்தி தான் உன் பலம்னு நினச்சிக்கிட்டு இருக்க, அதான் உன் பலவீனம்னு கூட. வா ரஞ்சனி வீட்டுக்கு போவோம்னு காரை அமுத்தினான். ரஞ்சனி வீட்டுக்கு கார் வந்தது. மீண்டும் அதிர்ச்சி, அங்கே யாருமே இல்லை. தியா ஏமாற்றத்துடன் சந்துருவை பாவமாக பார்க்க, சந்துரு இப்படி ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சுதான் இரு வரேன்னு காரை அங்கிருந்த பார்க்கில் பார்க் பண்ணிட்டு தன் புது போனை எடுத்து ஒரு வீடியோ காண்பித்தான். சந்துரு, உன்னைய இந்த உண்மையை மட்டும்தான் காப்பாத்தும்னு நம்புறேன்னு காரை விட்டு இறங்கினான். தியா அந்த வீடியோவில் ரஞ்சனி பேசுவதை ஆர்வமாக பார்த்தாள். அதில் ரஞ்சனி அன்றிரவு நடந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பு அவள்தான் என்பதை உறுதிப்படுத்தினாள். அதேபோல் சந்துருதான் அந்த ஐந்தாம் நபர் என்பதையும் தியாவும் சந்துருவும் இருவரும் விருப்பமான முறையில் கலவியில் ஈடுபட்டதாகவும் ஆணித்தரமாகவும் கூறினாள். தியா ஒரு மாதிரி திருப்தியானாள். ஆனாலும் ஏதோ இடிக்குதேன்னு யோசித்தாள். சந்துரு காரில் ஏறி, now are you okay பொண்டாட்டின்னு தலையில் கிஸ் பண்ணினான். அவ அந்த ஸ்பரிசத்தில் லேசா மயங்கி மனம் மாறினாள். சந்துரு, சரி வா செகண்ட் நைட்டுக்கு ரெடியாவோம் நான். அவள் செல்லமாக அடிக்க கார் மீண்டும் உருமியது. திருமணம் இன்னும் இரு நாளில். ஆனால் அன்று இரவே சந்துருவும் தியாவும் சந்தியாவுக்கு தயாராகிட்டாங்க. ஒரு வழியா தியா வாழ்வில் நிம்மதியை விதைத்து விட்டான் சந்துரு. ஆனால் உண்மை, ஆனால் மிகப்பெரிய ரகசியம் அந்த டாக்டர் ரஞ்சனி மற்றும் சந்துருவால் மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு மாற்றப்பட்டது என்பதே உண்மை. உண்மையில் ரஞ்சனி முழு பெண் இல்லை, அவள்தான் தியாவின் கர்ப்பத்திற்கு காரணம். அதை சந்துரு டாக்டர் மூலம் தெரிந்து கொண்டான். தியாவுடன் சேர்ந்து வாழ தேவையான காரணிகளை மட்டும் தெரியப்படுத்தி உண்மையான காதலுடன் சந்துரு தியாவை பத்திரமாக பார்த்து கொண்டான். ஆனால் அந்த சிசிடிவி மற்றும் ரஞ்சனியின் போதை ஏனைய சந்தேகங்கள் தியாவுக்கு என்று வந்தாலும் சந்துரு பொழப்பு மீண்டும் அவஸ்தைதான்.
சில இவ்வாறான குற்ற உணர்ச்சியுடன் காலத்தை கடந்தான் காதலுடன். மீத முற்றிய உண்மை அந்த இருட்டுக்கு மட்டுமே வெளிச்சம். தீர்மானிக்கப்பட்ட உண்மை என்று இங்கு ஏதுமில்லை. ஒரு விபத்து இன்னொரு விபத்தில் விபத்தாய் கடந்தது. உலக நிகழ்வுகள் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லை என்றாலும் கூட தொடர்பு படுத்திக் கொள்ள நிச்சயமாக ஏதுவானது. விபத்து நேர்மறை மற்றும் எதிர்மறைக்கு அப்பாற்பட்டது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்பா இந்த சந்துரு எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கான். இடையில எனக்கே கூட சந்தேகம் வந்துச்சு, நிஜமாவே இந்த சந்துரு தான் போல அப்படின்னு. நீங்களும் அப்படி நினச்சிருப்பீங்கல்ல இந்த கதை படிக்கும்போது. ஆனால் சந்துரு தியா மேலே எவ்வளோ காதல் வச்சிருந்தா இந்த அளவுக்கு அவன் யோசிச்சு தியாவுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நினச்சி மறைச்சு இப்போ அவன் காதலோட கல்யாணமும் பண்ணிக்க போறான். ஆனால் நிஜமாவே தியாவுக்கு சந்தேகம் வந்தா சந்துரு செத்தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.